தஞ்சம் என நின் சன்னிதி அடைந்தேன் அஞ்சல் என்னவே அருட்கரம் காட்டும் சந்திரசேகர சங்கர குருவே சத்திய ஞான நித்திய உருவே சந்திரசேகர சங்கர குருவே எல்லாத்துக்கும் குரு வேணும்னுமா அவருடைய ஆசீர்வாதத்தில் எல்லாருக்கும் க்ஷேமமாக இருக்கணும் சக குடும்பத்திய எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு இந்த சங்கரா தொலைக்காட்சி மூலிமா எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதத்தை நான் சொல்கிறேன் நம்ம அன்பு நேர்களுக்கு வணக்கம் ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனை வராறு யா நெஞ்சார நினைக்க பஞ்சாமிருதம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா ஒரு தெய்வம் நீதான முருகா முருகனுடைய திருவிளையாடலை ஒவ்வொரு நாளும் நான் சொல்லலான்னு நினைக்கிறேன் ஆறு விடை வீடில் இருக்கிற முருகனையும் எல்லா முருகனையும் எங்கே தான் இல்லை முருகன் குன்றமெல்லாம் குமரன் எங்க பார்த்தாலும் குமரன் கருணைய வடிவமான கந்தசாமி தெய்வமே கந்தசாமி தெய்வமே கருணை வடிவமான கந்தசாமி தெய்வமே ஆறுபடையிலையும் எல்லாருக்கும் முதல் பட வீடு ரெண்டாம் பட வீடு மூணாம் பட வீடு நாலாம் பட வீடு அஞ்சாம் பட வீடு ஆறு விடையானோ ஆறு விடையும் தெரியும் நம்ம திருப்பரங்குன்றம் திருச்செந்தூர் பழனி சுவாமிமலை திருத்தணி உடனே பழமு பழமுதிர்ச்சோலை பற்றி தெரியும் அவைக்கு முருகன் மேலே அவளுக்கு அவ்வளோ ஒரு காதல் காதல்னாலே ஒன்று தான் வந்து இல்லைம்மா குழந்தை மேலே அம்மா வச்சுருக்கறதும் காது தான் அண்ணன் போய் வச்சுருக்கறதும் காதல் தான் காதலுங்கிறதுக்கு ஒரு அன்பு தானே பேர் வழியை அதுக்கு வேறு இல்லைம்மா